தோழர்களே, இது மிகச்சிறிய சீரிய சிறப்புமிக்க இந்த விழாவினை தொடர்ந்து இந்த அம்பத்தூர் பகுதியிலே நடத்தி ஐயா அவர்களுடைய சிறப்பினை இந்த டாஸ்மாக் தொழிலாளர்கள் அனைவரும் உணரும் வண்ணம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர் நண்பர் அண்ணன் சண்முகையா பாண்டியன் அவர்களே மற்றும் இங்கே கலந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்கள், அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த தோழர்களே, எல்பிஎஃப் தொழிலாளர்களே, சிஐடியு சேர்ந்த தொழிலாளர்களே, எல்எல்எஃப் அரசு பணியாளர் சங்கம், மேற்பார்வையாளர் சங்கம், விற்பனையாளர் சங்கம், பிஎம்எஸ், பாட்டாளி தொழிற்சங்கம், எஸ்சிஎஸ்டி தொழிற்சங்கம் உட்பட அனைத்து தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த அன்பு நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக பேசிய அன்பு தோழர் சொன்னார்கள், தொழிற்சங்க பணியிலே ஐயாவுடைய பணி மகத்தானது என்று. ஐயா அவர்கள் இணைந்து பணியாற்றிய தொழிற்சங்கத்தின் பெயரை சொல்ல கூற மறந்துவிட்டார். அந்த தொழிற்சங்கம் AITUC தொழிற்சங்கம். சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் ஐயா அவர்களும் இந்த தொழிற்சங்கத்தில் தான் முதல் முதலாக தங்களை இணைத்துக் கொண்டு பணியாற்றினார்கள் என்பது நான் அறிந்த விஷயங்களை எல்லோரும் அனைவருக்கும் தெரியும். ஐயாவின் பல்வேறு முகங்களுக்கு சொந்தக்காரர். ஒரு பக்கம் ஆன்மீகவாதி, மறுபக்கம் சித்தர், ஒரு பக்கம் இந்த சமுதாயத்தை அனைத்து தரப்பு மக்களுக்காகவும். ஆனால் சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு தரப்புல கொண்டு போய் அடைக்க பாக்குறாங்க அப்படின்னு. அது இல்ல, அந்த கோயில பூஜை செஞ்சுட்டு இருந்தவங்களை யாருங்கிறது அந்த தொழிலாளர்களுக்கு தெரியும். இவங்க ஐயாவுடைய சொத்துக்களை நிறைய தொழிலாளர்களுக்கும் மக்களுக்கும் தான் எல்லாருக்கும் பரவலாக எழுதி வைத்தவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்களுடைய பெருமைகளையும் வளர்ச்சிகளையும் அவருடைய நல் நடத்தைகளையும் நாம் சொல்லிட்டே சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கு நேரமின்மை காரணமாக எனக்கு பின்னால் பல தலைவர்கள் எல்லாம் பேச இருக்கின்றார்கள். இந்த அரிய பெரிய வாய்ப்பை அவருடைய புகழை சொல்வதற்கு உண்மையான உரிமை கொண்டவன் நான் தான். ஏன்னா பசும் பொண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற நான் தான். இந்த கூட்டத்தில் இருக்கிற அநேகமா நான் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். மற்றவங்களாம் கொஞ்சம் தூரத்துல இருக்கு. ஆனா எல்லாம் எனக்கு அந்த அங்க நடந்த விஷயங்கள், அந்த அரசியலாக்கப்பட்டது, அது எவ்வாறு நடந்தது, அனைத்து விஷயங்களையும் செவிவெளி செய்தியாக சில அங்க அந்த விஷயங்களை அந்த இப்போது இருக்கிற ஒரு மோட்டிவேஷன், அந்த ஒரு எதிர் மனப்பான்மையை இப்போது கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் அவர்களுடைய சுய சுய லாபங்களுக்காக. அந்த விஷயங்களை எல்லாம் இப்படி கண்பட நேரில் இருந்து பார்த்து கூற கேட்ட பாக்கியம் அரியனுக்கு உண்டு. ஆக ஐயா அவர்களினுடைய இந்த நூத்தி பதினாலாவது ஜெயந்தி விழாவில் அவர் புகழ் ஓங்குக, அவர் புகழ் நாடெங்கும் திக்கெட்டும் பரங்கட்டும் பரவட்டும். ஐயாவின் வழியிலே இந்த நாம் இந்த சொந்தங்கள் எல்லாம் அவர்களுடைய வழியிலே நீங்கள் எல்லாம் நம்மளெல்லாம் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை நல்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.